இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான ஒரு சிக்கன்65 தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் நான் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இது நம்ம ப்ரீமிக்ஸ் கூட பண்ணி வைக்கலாம், அது இன்னொரு வீடியோவில் போடுறேன். இது கூடவே நான் 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அதுக்கப்புறமா 1 ஸ்பூன் நார்மல் சில்லி பவுடர், அப்புறமா கொஞ்சமாக பெப்பர் தூள், அதுக்கப்புறமா ஒரு ஃபுல் ஸ்பூன் கரம் மசாலா, அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு. நம்ம இதில் வந்து நீங்கள் வந்து தயிர் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் லெமனை ஸ்கிப் பண்ணிக்கலாம். லெமன் இருந்துச்சுன்னா தயிரை ஸ்கிப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் வேணால் அரிசி மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சமாக பஜ்ஜி மாவு மாதிரி அந்த மாதிரி மோல்டிங்காக வந்துடும். அந்த 65க்குள்ளே அந்த இது வராது. இதில் நான் வந்து 1.5 ஸ்பூன் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வீட்டிலே அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். வீக்லி ஒன்ஸ் அரைச்சி வச்சுப்பேன். இதோட ரெசிபியும் நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சோம்ல அந்த அந்த தண்ணியில் நான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணால் தண்ணியிலே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு பேட்டராட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன் சிக்கனை. இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு கூட போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் அந்த க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் இந்த 65க்காக. இப்போ நீங்கள் அதை போட்டு நம்ம மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் லெமன் போட்டிருக்கேன். அதை போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நான் இதில் வந்து 1/2 கிலோ சிக்கன் போட்டிருக்கேன். 1/2 கிலோ சிக்கனை நல்லா மேரினேட் பண்ணி மசாலா கூட போட்டு வச்சுக்கலாம். இப்போ வடை சட்டியில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடானதும் இப்போ நம்ம வந்து சிக்கனை ட்ராப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. நிறைய சிக்கன் போட்டிங்கன்னா வந்து சீக்கிரத்தில் வேகாது. நம்ம வந்து இதில் இரும்பு கடாய் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து ரொம்பவே முறுமுறுன்னு வரும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் வந்து அப்படியே தயிர் ஊற்றுறதா இருந்ததுன்னா, தயிர் கெட்டி தயிர் போடுறதா இருந்ததுன்னா நீங்கள் வந்து 2 ஹவர்ஸ் அட்லீஸ்ட் ஊற வச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். லெமன் ஊற்றுறதா இருந்தால் நீங்கள் 1 ஹவர்லேயே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி முறுமுறுன்னு பொரிஞ்சு வரணும். இப்போ நம்ம 65 ரெடி ஆயிடுச்சு. மேலே லெமன் ஊற்றி அதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் பிரியாணிக்கு தான் செஞ்சுருந்தேன், டாப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.